பாரதியாரின் கூற்று தவறு என்று நிகழ்வு ஒன்றில் ilayaraja கூறியிருக்கும் கருத்துதான் தற்போது இணையத்தில் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சென்னையில் ஐ ஐ டி வளாகத்தில் சில தினங்களுக்கு முன்பு ஒன்பதாவது சர்வதேச இசை மற்றும் கலாச்சார மாநாடு நிகழ்வு பிரம்மாண்டமாக நடந்திருக்கின்றது. இந்த மாநாடு வருகிற இருபத்தாறாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில் திரிபுரா மாநில ஆளுநர் இந்திரசேனா ரெட்டி நல்லு மற்றும் இசையமைப்பாளர் ilayaraja ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த விழாவில் மாஸ்ட்ரோ ilayaraja இசை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் அமைப்பதற்கான ஒப்பந்தம் தொடர்பாக சென்னை ஐ ஐ டி மற்றும் ilayaraja music மற்றும் மேனேஜ்மெண்ட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் ஆகியோர் இடையே கையெழுத்து போடப்பட்டிருக்கிறது. அதற்கான அடிக்கல்லும் போடப்பட்டிருக்கிறது. இதையடுத்து நிகழ்வில் ilayaraja, எனக்கு இசை தெரியாது, இதை நான் கற்றுக்கொள்வதற்காக கிராமத்திலிருந்து சென்னைக்கு வந்தேன். இப்போது வரைக்கும் நான் கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நான் கற்றுக்கொண்டேனா என்று கேட்டால் நிஜமாகவே நான் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை. கற்றுக்கொள்வதற்காக வந்த நான் இப்போதும் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறேன். மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த சென்டர் ஆரம்பித்திருக்கிறார்கள். நான் பிறந்த ஊரில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் கற்றுக் கொடுக்க ஆள் இல்லை. ஒருவருக்கு தண்ணீர் கொடுக்காமல் தாகத்தை உண்டு பண்ணினால் அவன் கண்டிப்பாக தண்ணீரை கண்டுபிடித்து விடுவான். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு தாகம் ஏற்பட்டுவிட்டால் நெருப்பு போன்று முயற்சி செய்தால் எந்த இடத்தையும் அடையலாம். அப்படி அடைந்தாலும் அந்த இடம் ஒரு பெரிய விஷயமாக தெரியாது. எல்லோருமே நான் சாதித்து விட்டேன் என்று சொல்கிறார்கள். எனக்கு ஒன்றும் அப்படி தெரியவில்லை. கிராமத்திலிருந்து எப்படி வந்தேனோ அதே போல்தான் இப்பவும் நான் இருப்பதாக உணர்கிறேன். இந்த நிர்வாகத்திலிருந்து இருநூறு ilayaraja வர வேண்டும். எனக்கு இசையே மூச்சாகிவிட்டது. மூச்சு விடுவது எப்படி இயற்கையாக நடக்கின்றதோ அதே போல்தான் எனக்கு இசை இயற்கையாக வருகிறது. பாரதியார் சென்றுடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று கூறினார். ஆனால் இது தவறு. சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்களை அங்கு கொண்டு சேர்ப்பீர் என்று அந்த மாதிரி இந்த நிறுவனம் வர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இப்படி பாரதியாரின் கவிதைக்கு மறுப்பு தெரிவித்து ilayaraja கூறியிருப்பதுதான் இணையத்தில் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. தமிழ் சினிமாவில் இசைஞானி என்ற அந்தஸ்தோடு பல ஆண்டுகளாக இசைத்துறையில் ஜாம்பவானாக திகழ்ந்து வருபவர் ilayaraja. இவருடைய இசையை ரசிக்காத ரசிகர்கள் யாரும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.